இவ்வளோ பெரிய இமாலய ஸ்கோரை ஆர்சிபி சேஸ் பண்ணும் அப்படின்ட்டு கண்டிப்பாக கனவுல கூட யாரும் நினைச்சிருக்க மாட்டாங்க. நேற்று வேற லெவலான ஒரு மேட்ச், ஒரு தரமான சேசிங் அப்படின்னு கூட சொல்லாங்க மக்களை. நேற்றைய மேட்ச் ஆர்சிபிக்கும் எல்எஸ்ஜிக்கும். ஆர்சிபி இந்த மேட்ச் ஜெயிச்சா டாப் டூக்குள்ள டைரக்டா போலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு இருந்துச்சு. ஆனா ஃபர்ஸ்ட் பேட்டிங் எல்எஸ்ஜி பண்ணாங்க. ஒரு சரியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுங்க. அதிகபட்சமா மிச்சல் மார்ஷ் அறுபத்தி ஏழு, பண்ட் நூத்தி பதினெட்டு ரன். எல்எஸ்ஜி இருபது ஓவருக்கு மூணு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு இமாலய ஸ்கோர் அடிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஸ்கோரை ஆர்சிபி சேஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டவுட்ஃபுல்லாக தாங்க இருந்துச்சு. ஆனா ஆர்சிபியோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது இந்த சான்ஸை கண்டிப்பா விட்டுறவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் விளையாண்டாங்க. அதிரடியாக விளையாண்ட ஆர்சிபி வெளியே எட்டு பால் ஸ்பேர் வச்சு இந்த மேட்சை ஜெயிச்சிருக்காங்க. மயங்க் அகர்வால் நாற்பத்தி ஒன்று, ஜிதேஷ் சர்மா எண்பத்தி அஞ்சு மற்றும் விராட் கோலி ஐம்பத்தி நாலு ரன்னுங்க. Man of the match R C B கேப்டனான ஜிதேஷ் சர்மாவுக்கு கிடைச்சது. ஆர்சிபியும் பார்த்தீங்கன்னா டாப் டூக்குள்ள போயிட்டாங்க. ஐபிஎல் வரலாற்றிலேயே ஃபர்ஸ்ட் டீம் அவே கேம்ஸ் எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ஆர்சிபி தாங்க. அதே மாதிரி இது ஒரு மிகப்பெரிய டீம் எஃபர்ட் கிடைச்ச வெற்றி அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு மேட்சும் ஒவ்வொருத்தர் ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. லீக் மேட்ச் எல்லாம் முடிஞ்சது. குவாலிஃபயர் ஒன்ல ஆர்சிபியும் பஞ்சாபும் மோதுறாங்க. எலிமினேட்டர்ல எம்ஐயும் ஜிடியும் மோதுறாங்க.